Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக Thakkali chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு மூணு பல் பூண்டை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் பொரியட்டும். பூண்டு வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு பெரிய தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதை நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். கொத்தமல்லி சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை. இது பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி இதில் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. அவ்வளவுதான், நம்ம Thakkali chutney சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது இட்லி தோசை கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.